வணக்கம். நமது அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய வரலாறை தெல்ல தெளிவாக ஒவ்வொரு வாரத்திலும் நமது தமிழ்ச்சங்க உறுப்பினர்கள் அறுபத்தி மூணு நான் நாயன்மார்களை பற்றி அழகாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வாரத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட நாயன்மார் இடங்கழி நாயனார். பட்டினத்தார் அவர்களுடைய வழியாக வந்தவர் அவர். பட்டினத்தாருடைய வரிகளுக்கு இணங்க சிவ தொண்டுகளை நாளடியில் சொன்னவர் இடங்கழி நாயனார் அவர்கள். பட்டினத்தார் சொல்லுவார், ஒன்றின்றிரு தெய்வம் ஒன்றின்றிரு செல்வமெல்லாம் அன்றின்றிரு உயர் செல்வமெல்லாம் அன்றின்றிரு பசித்தோர் முகம் பார் பசித்தோர் முகம் பார் நல்லறமும் நட்பும் நன்றென்றிரு நடு நீங்காமலே நமக்கு இட்டபடி என்றென்றிரு மனமே உமக்குபதேசம் இதே. அவரின் வழித்தோன்றல்தான் நமது இடங்கழி நாயனாருடைய வரலாற்று சிறப்பு. இடங்கழி நாயனார் ஒரு பெரிய சிவ தொண்டு புரிபவர், ஒரு குறுநில மன்னர். அதாவது நமது புதுக்கோட்டை மாவட்டத்திலே கோனாடு பானாடு என்று கூறக்கூடிய கோனாடில் கொடுங்கலூர் என்ற ஊரில் பிறந்தவர். ஒரு குறுநில மன்னர். ஒரு மன்னருக்கு உள்ள சிறப்பு என்னவென்றால் நாட்டை நாட்டு மக்களை திறம்பட ஆள வேண்டும் என்பது மட்டும்தான் அந்த மன்னருடைய சிறப்பாக இருந்தது. ஆனால் நமது இடங்கழி நாயனார் அவர்கள் மிகவும் தெள்ளத் தெளிவுடன் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்து அவர்கள் கேட்கும் பொருள்களை அளித்து அவர் சிறப்பு பெற்றார். இடங்கழி நாயனாருடைய சிறப்புகளில் இன்னும் சொல்லப்போனால் பொன் பொருள், ஒரு பொருளை கொடுத்து பொன்னை வாங்க வேண்டும் என்று தனது கிடங்கில் நெற்களஞ்சியங்களை எல்லாம் வைத்து அதையெல்லாம் கொடுத்து பொன்னை சேர்த்து அனைத்தையுமே சிவனடியார்களுக்கு அள்ளி தெளித்துக் கொண்டிருந்தார் நமது இடங்கழி நாயனார் அவர்கள். அவர் ஒருமுறை இடங்கழி நாயனார் வாழ்ந்த இடத்திலே ஒரு சிவனடியார் தன் அரசர் இடங்கழி நாயனாருக்கு தெரியாமலே ஒரு சிவத்தொண்டை தன் எளிய வறுமையில் இருந்தாலும் உணவு களஞ்சியங்களை தன் நெற்குணங்களில் உள்ளதை எல்லாம் சிவனடியார்களுக்கும் ஏழைகளுக்கும் பகிர்ந்தளித்துக் கொண்டிருந்தார் ஒரு ஏழை சிவனடியார். பஞ்சகாலம் நெருங்கிவிட்டது. என்ன செய்வது என்று தெரியாமல் அவர் வாழ்ந்த ஊரில் சிவனடியார்களுக்கு அந்த சிவனடியால் செய்ய முடியவில்லை, அந்த ஏழைகளுக்கு உணவளிக்க முடியவில்லை அந்த சிவனடியாரால். என்ன செய்வது?
குறுநில மன்னர் இடங்கழி நாயனாரிடம் எவ்வளவோ நெற்களஞ்சிய கூடங்கள் இருக்கிறது, அதிலிருந்து நாம் எடுத்து இந்த சிவனடியார்களுக்கும் ஏழைகளுக்கும் அந்த பொருளை அளிக்கலாமே என்று உணர்ந்து அவரிடம் செல்லாமல் அவர் தன் கடை கிடங்கில் உள்ள இடங்கழி நாயனார் குறுநில மன்னர் அரசவையில் கிடங்கில் உள்ள நெற்களஞ்சியங்களை எடுத்து வந்து தானம் பண்ணுவோம் என்று அவர் தன்னுடைய நிலை சிவனடியார் என்று கூட தெரியாமல் அந்த நெற்களஞ்சியங்களை திருடுவதற் திருடுவதற்காக அவருடைய களஞ்சியங்கள் உள்ள கிடங்குக்கே சென்று விட்டார் அந்த சிவனடி ஏழை சிவனடியார். அப்பொழுது சென்று தன் நெற்களஞ்சியங்களை எடுத்து வரும்பொழுது அந்த சிவனடியார் அங்கு உள்ள குறுநில மன்னர் உள்ள சிறை சிறை காவலர்கள் அவரை பிடித்து விட்டார்கள். நமது இடங்கழி நாயனாரிடம் மன்னரிடம் கொண்டு போய் அந்த சிவனடியாரை சேர்த்தார்கள். இடங்கழி நாயனார் கூறினார், ஏனையா இந்த நெற்களஞ்சியங்களை சிவனடியார்களுக்கும் ஏழைகளுக்கும் கொடுத்து கொண்டிருப்பதை நானா தவிர்க்கப் போகிறேன்? இவ்வளவு பெரிய ஒரு நான் செய்யாத ஒரு தொண்டை நீ சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் பொழுது எனக்கு எதற்கையா நெற்களஞ்சிய கூடம்? யார் வந்தாலும் எத்தனை பேர் வந்தாலும் என் நெற்களஞ்சிய கிடங்குகள் திறந்தே இருக்க வேண்டும், அனைத்துமே மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்று சொன்னவர்தான் நம் இடங்கழி நாயனார் அவர்கள். பொன்னும் பொருளும் இரண்டையுமே கொடுத்து வாழ்ந்த அந்த நாயனாரை நாம் வாழ்த்த வேண்டாமா? அவருடைய செயல்கள் செயல்கள் எப்படி சிறந்து விளங்கியது என்று நினைக்கும் பொழுது இன்னும் இடங்கழி நாயனார் போல் எத்தனை பேர் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இந்நாட்டின் வரலாறு. நமது இடங்கழி நாயனாரை வணங்குவோம், அவர் வழி செல்வோம் என்று கூறி தமிழ்ச் சங்கத்துக்கு இந்த அடியேனின் தரந்தாழ்ந்த வணக்கம் என்று கூறி.